ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் டிஃபன் என்ன டிஃபன்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 3 பச்சை மிளகா, 2 தக்காளி, ஆனியன் வச்சுருக்கேன். இது நல்லா கட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுற மாறு? என்னது அது கையில்? அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அதில் பின்னு இருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வானல் வச்சு, இப்போ வானல் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம், பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். லைட்டாக பச்சை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாரி, கரம் மசாலா லைட்டாக போட்டுக்கலாம் கொஞ்சம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கிளறிக்கலாம். மாறு நல்லா கிளறியாச்சு. இங்க வா. இப்போ சேமியா, அணில் சேமியா ஒரு பாக்கெட் எடுத்து வச்சோம். நல்லா வறுத்து தான் இது. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. சேமியா 2 பாக்கெட்டு கூட போட்டுக்கலாம். மாறா, நீ பாத்ரூம் போறதுக்கு நீ அடி வேங்க போற, பாத்துக்கோதா வரேன் இரு. தண்ணி போதும். இப்போ ஒரு கடாயில் வச்சு இப்போ முட்டை சேமியா செய்யறதுக்கு 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் போட்டுக்கலாம். நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா உடச்சி ஊற்றி
ஒவ்வொரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பெர்ஃபெக்ட் கப்பிலும் உள்ள ஃபைபர் அனலைசர்ஸ் உற்சாகத்தையும் தரும் உங்கள்
இது நல்லா மிக்ஸ் அடிச்சுக்கலாம். இது நல்லா அடித்தாச்சு. இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா இது இப்போ முட்டை நல்லா வதக்கியாச்சு.
இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இந்த அடுப்பில் இருக்கிறத இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம சேமியா வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேமியா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அது தண்ணியெல்லாம் இருக்கட்டும். நல்லா நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் இருத்தாச்சு. இப்போது முட்டையை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்க. முட்டை சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் பச்சடி வச்சுக்கலாம். நான் ஆனியன் தான் வச்சுருக்கேன், என்கிட்ட கேர்டு இல்லைனால. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
நான் இங்க வர்றது ஐடியாவே இல்ல. என் பையன் இங்க வந்து ஒரு மாசம் ஆச்சுல்ல, அவனையும் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
இப்போ இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
எங்க அவன்? உங்க பையனும் என் பொண்ணும் ஊருக்கு போயிருக்கிறாங்க.
வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
வர நேரம் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
இதை கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் அவனை இங்க அனுப்பிச்சதுக்கு காரணமே அவன் துளசியோட நெருங்கி பழகத்தான்.
நம்ம வீடியோவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இதை கேட்கறதுக்கு எனக்கும் தான் சந்தோஷமா இருக்கு.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
இருந்தாலும் உங்க வசதி என்ன, என் வசதி என்ன? என்னடா பெரிய வசதி?